என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
ஒரு வரைக்கும் நாள் நீங்க இருக்க மாட்டீங்களா?
ஏத்துவே, காரை விட்டு ஏத்துவே, மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்துற. என் மேல மண்ணெண்ணெய் ஊத்து,
என்ன பாடுபட்டு கிணறு வெட்டி கஷ்டப்பட்டு
மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்து, தீய பொருள் விட்டுட்டு ஏடிங்க, எடுத்து போங்க. மண்ணெண்ணெய் ஊத்துற, மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் ஊத்து
சரி கவர்மெண்ட் கேட்குறது கிணத்தை கொடுத்தா எல்லாம் கொடுத்தா என் வீடு கட்டுற வீட்டுக்கு போய் கொடுக்க கூடாது.
மேடம், மண்ணெண்ணெய் ஊத்தி போடுங்க மேடம். ஏன் மண்ணெண்ணெய் ஊத்துங்க. என் பேரும் பேச்சு ஃபுல்லா விட்டு என் ஊரே என்ன நன்றி செஞ்சுச்சு கவர்மெண்ட்டுக்கு? எங்க ஊருக்கு கவர்மெண்ட்டுக்கு என்ன நஷ்டத்தை கொடுத்துச்சு? நாங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்தோமே, இருக்கிற இடம் தெரியாம இருந்தோமே. ஏன் கவர்மெண்ட் நாங்க எந்த இதுவும் நம்பளப்படுத்தலையே, எங்க கவர்மெண்ட் நாங்க எதுவும் ஆக்கிரம் பண்ணலையே. நீங்க கொடுத்த காசை வாங்கிட்டு வெளியேறிட்டோமே. இப்படி வந்து ரிசர்வரை கொண்டு வந்து இடிச்சு எங்களை கொல்லவா?
சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க.
கொல்லு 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 கொல்லு.
நாங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டுறதுக்கு கொடுக்க கூடாதா?
ஒரு டைம் தானே கேக்குறோம். இந்த பழ பழக்கிறதுக்கு இட்லி கடை டீ கடை வச்சு கௌரவமா வாழ்ந்துடலாம். உடனே இடிக்கணும்னா சார் ரைட்டு, உங்களுக்கு பவர் இருக்கு பண்ணுங்க. போமான்னு சொல்லவே இல்லையா சார்? மனசாட்சி வேணாமா சார்?
எங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்து
இல்ல உங்களுக்கு குழந்தை குட்டி யாருமே இல்லையா? சொல்லுங்க, குழந்தை குட்டி இல்லையா?
எதுக்கு என்ன
ஆள் வைக்கிறதுக்கு கரண்ட் கிடையாது, கரண்ட்
எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டு இடிச்சுக்கோங்க. மாற்று இடம் கொடுத்துட்டு இடிச்சுக்கோங்க. ஆமா, மாற்று இடம் கொடுத்துட்டு வீடுக்கு
அவரும் பேச நீதிமன்றம் என்ன சொல்ற கேட்டு
ஒரே
நீதிமன்றம் என்ன சொல்றது? நீதிமன்றம் என்ன சொல்றதா கேட்டுக்கிறோம் போங்க.
நீதிமன்றம் என்ன சொல்றது? வீடுக்கு பணமே இல்லாம வீட்டு போனாங்கடா. நான் ஜாகிர முதல் நான் என் வீடு நான் செத்து செத்து என் கிணறு வெட்டினேன், கிணறுக்கு ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தை கொடுக்குறாங்க. பத்து லட்சம் ரூபாய் நான் போட்டு கிணறு அதெல்லாம் தொலைஞ்சு போது வீடு கட்டுறது இடிக்க வந்தா என் வீட்டுக்கு ஒத்த பைசா கொடுத்துருக்கீங்களா நீங்க?
மண்ணெண்ணெய் ஊத்துக்கு கொளுத்துவோம், நம்மளே
ஒரு கோடி ரூபாய் ஒண்ணு கட்டி கொடுத்துருக்கு. என்ன போது கொல்லுங்க, கொல்லுங்க, பூரா கொல்லுங்க, கொல்லுங்க, சுட்டு கொல்லுங்க.
சுடுங்க சார், சுடுங்க சார்.
என் வீட்டுக்கு காசு கொடுக்காம கிணத்து எடுத்தீங்க, இடத்த எடுத்தீங்க.
யார் யார் எந்த காவல்
சுடு சுடு முதல் சுடு இல்லாத சேம தெரிவிச்சு சாவா.
ஆமா, மனிதர்
இல்ல, என் வீட்டுக்கு பணம் கொடுத்து எனக்கு ஆயிரம்
உயிர் போகும். ஊரு செத்தா வருவான்.
சத்து போயிருவோம் சார், பூரா சூசைட் பண்ணிடுவோம் பாத்துக்கங்க.
கொஞ்சம்
என்ன சார் கேக்குறோம்?
உயிர் செத்து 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 வீடு கட்டுறோம் பாவிங்களா.
எடுத்துக்கங்க என்ன நாலு முறை எடுத்துட்டீங்க, சொல்றோம்.
எங்க வீடு இடிக்கிறதுக்கு பணத்தை கொடுத்துட்டு கூட இடிச்சு தொலை.
ஒரு குழந்தை குட்டி இருக்கு, ஒரு வாழ்வாதாரத்தை பாருங்க சார். ஒரு மாட்டு தானே கேக்குறோம், ஒரு குடிசையை கூட போட்டு இருந்துக்கிறதானே சொல்றோம்.
இங்க பாருங்களேன் சார், இப்பயும் சொல்றேன், நீங்க அந்த பக்கம் இறங்குங்க, எந்த பக்கமும் இறங்குங்க. நீங்க உங்க நீங்க செய்யறதான் செய்வீங்க.
நீ செய்யுங்க சார்.
ஆள் பொம்பளை ஆளுங்க உள்ள இருக்காங்க, பொம்பளை ஆளுங்க குழந்தைங்க வீட்டுக்குள்ள இருக்காங்க.
ஆனா வீடு ஊரா ஆள் இருக்கு, கொல்லுங்க, குழந்தையோட கொல்லுங்க.
நீங்க எப்படி உடைச்சு வெளியே எடுப்பீங்க? அவங்களுக்கு சேவை காயம் ஏற்பட்டா அதுக்கு யார் பொறுப்பு? சரிங்களா? உள்ள எல்லாரும் கரெக்டா இருக்காங்க. இதுல நான் உங்கள்ட்ட சொல்றேன், ரெண்டு மூணு பொம்பளை ஆளு வீட்டுக்குள்ள நீங்க பறக்கிறத
ஆமா, காசு கொடுத்தா வீட்டை இடிப்பீங்க, காசு கொடுக்காத வீட்டை இடிக்கும் போது உள்ளுக்கு நாங்க நிற்போம்.
என்ன சார் ஒரு டைம் தானே சார் கேக்குறேன்.
உள்ள உழுது சாவா. காசு கொடுத்தா நாங்க கூட போயிருவோம்.
ஏங்க நாங்க என்ன கேக்குறோம்?
காசு கொடுக்காம வீடு உடைச்சா
நாங்க சொல்றோம் சார், காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இவங்க நில மோசடிங்கிற பேர்ல ஆர்டிஓவும் இந்த நில சுரம்பு தாசில்தார் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. அந்த பணத்துக்காக தான் எங்களை இப்படி பண்றாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் இந்த வழக்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு வார காலம் அவகாசம் வேணும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்கள்ட்டையும் நம்ம கேட்டுக்கிறோம், நம்மள்ட்டையும் பேசிக்கிறோம், சரியா? தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
அவங்க பண்ணின பணம் கொஞ்சம் கொஞ்சம்லாம் எடுக்கல.
எந்திரிச்சு உட்காருங்க. ஏங்க நம்ம பேசுவோம்.
நீதிமன்றத்துல நாளைக்கு ப்ரூஃப் ஆகும்.
ஏன் இப்ப என்ன பேச வந்தேன்?
கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது கோடி ரூபாய் பணம் எடுத்தது
நான் இப்பதான் வந்தேன். அமைதியா இருக்கணும்.
அந்த பணத்துக்காக நீங்க வந்திருக்கீங்க. இதுல என்ன இதுல நடக்கும்? இதுல நூறு சதவீதம் நான் நான் சத்தியமா சொல்றேன், தேவர் சமூகம் உங்களுக்கு எங்களை பழி தீர்க்கிறதுக்கு சரியான நேரம்.
வந்தேன். எனக்கு இங்க இடம் இருக்கு, சரியா? ரொம்ப பேசக்கூடாது. நான் அட்வொகேட், எனக்கு எல்லாம் தெரியும்.
உரிமையில தான் பேசுறாங்க.
நான் இப்ப எஸ்பிட்ட பார்த்துட்டு சார் நான் வர்றேன், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் வர்றேன்.
ஏங்க அதுதான் இங்க நடக்குது.
தெரியாது எனக்கு. என்னைக்குமே யாரையும் நம்ம வந்து எந்த அதிகாரத்தையும் மதிக்கணும், அமைதியா பேசணும்.
எங்களுக்கு தேவை நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போக போறோம். நாளைக்கு நீதிமன்றத்துல காலையில ஃபைலிங் பண்றோம். ரெண்டு நாள்ல வந்துடும்.
நம்மளுடைய கண்டிஷன்ஸ் அவங்க வர்றாங்களா இல்லாட்டி நம்ம டைம் கேட்கணும், கொஞ்சம் நாள் கொடுங்க அப்படின்ட்டு.
எங்களுக்கு நீங்க இடமும் கொடுக்க வேணாம், எதுவும் கொடுக்க வேணாம். மத நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிறோம்.
நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லை. நியாயமா எதுவோ நமக்கு எங்களுக்கு கொஞ்சம் நாள் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறலாம். அதனால நம்ம அதிகாரத்துல பேசுறப்ப அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஏன்னா அவங்களுடைய ட்ரைனிங் அப்படி இருக்கும். அதனால அவங்களையும் போச்சு நம்ம.
இப்ப நம்ம அதிகாரத்தெல்லாம் சொல்லல, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ஐயோ நான் சொல்றேன், அவங்க அதிகாரத்தை சொல்றேன் சார்.
ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. சரி சரி உட்கார உட்கார.
பொதுவா அதிகாரம்
ஒன்னியா இப்ப நீங்க நியாயமா எங்களுக்கு கால அவகாசம் வேணும். நீதிமன்றம் என்ன ஆர்டர் கொடுக்குதோ அதை ஒபே பண்ணிக்கிறோம். நீங்க ஒண்ணு எங்களுக்கு செய்ய வேணாம். எங்க பிரச்சனைகளை நீதிமன்றத்துக்கு நாங்க நாளைக்கு காலையில சொல்றோம். ஏன்னா நீங்க சனி ஞாயிறு பிளான் பண்ணி வந்திருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டு வந்திருக்கீங்க. நாளைக்கு நாங்க நீதிமன்றம் போறோம். ஒரு வார கால அவகாசம் கொடுங்க, பாத்துக்கிறோம்.
இங்க பாருங்க, அத எந்த இப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, நம்மளுடைய இந்த சமூகத்தினுடைய ஒரு கட்டுப்பாடு. அவங்க காக்கி சட்டை போட்டிருக்காங்க.
ரெண்- கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
இதைத்தான் சொல்லியிருக்கோம்,
அதிகாரிகள் இப்ப இருக்குல்ல, அத வந்து நம்ம கோபத்தோட வெளிப்படுத்த கூடாது. எதையுமே சாப்பிட்டா சார் கொஞ்சம் பாருங்க, நாங்க பொதுமக்கள் பாதிக்கப்படுறோம், அதனால நாங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார் அப்படின்ட்டு அதை சாஃப்டா சொல்லணும்.
அப்படிதான் சொல்லியிருக்கோம்.
ஏன்னா நம்ம எமோஷனலா சொல்றப்ப அதை வந்து என்ன செய்யறாங்கன்னா நம்மளை எதுக்குறாங்களே.
சரி அம்மா, நாங்க சொல்லிட்டோம்மா.
இங்க ஒண்ண ஒண்ணு பார்க்கணும், நம்மளை விட எது இருக்குது, அவங்க என்ன பலன், எப்படி அதிகாரம் என்ன, இதையெல்லாம் நாம கத்துக்கிறணும். கத்துக்கிட்ட பின்னாடிதான் நாம வந்து நம்மளுடைய ச- நம்ம சொல்லுவோம். அதாவது எப்படின்னா சாஃப்டா சொல்லி பார்க்கணும். கேட்கலண்டா நமக்கு இருக்கிற பலன் எது, அதை நம்ம இது பண்ணணும். சரியா? அதனால
மேடம் இப்ப சொல்றான், அது அன்பா தான் சொல்றான்.
போலீஸ்காரர்களை வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடாம சொல்றாங்க.
அண்ணா ஜேக்க அண்ணா, அண்ணா ஜேக்க அண்ணா, இப்படி இங்க வாங்க, இப்படி இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, நீங்க முதல்ல இங்க வாங்க.
கட்டாயமா
ஒரு வாரம் கழிச்சு நீங்க வாங்க.
நம்ம கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம கேட்போம். அது இல்ல இல்ல, நான் நிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இன்னும் மேடம் பணமே கொடுக்கல எங்களுக்கெல்லாம். எங்க வீட்டை அதுக்கு இடிக்க வந்தா பணம் கொடுத்துட்டு கூட இடிக்க, பாதி வீட்டு கொடுத்துருக்காங்க, இப்ப பாதி வீட்டு கொடுக்காம இடிக்க வந்தா
இல்ல இல்ல, பணம் இல்ல, அது அந்த லிஸ்ட் எடுத்து கொடுங்க.
அந்த லிஸ்ட் எடுத்துக்கிட்டு வந்து வண்டியோட வரணும். சாவ வந்து கிணறு பறிச்சிங்க, எவ்வளவு நெல்லு
நான் ஓப்பனா சொல்றேன், எங்களுக்கு எதிராக எங்களை அழிக்கணுங்கிற சமூகத்தை நீங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இங்க எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு இந்த மாவட்ட எஸ்பியும் கலெக்டரும் நீங்களும் தான் பொறுப்பு. ஏன்னா நீங்க தான் நேற்று நைட் இவனுங்களை என்ன ஆனாலும் மூர்த்தி அமைச்சர்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நாளைக்கு ஒரு பத்து மணிக்குள்ள இங்க இருக்கிற ஒரு பல்ல பை இல்லாம நான் வெளியேற்றி காட்டுறேன்னு உங்க எஸ்பி நீங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. எங்க உயிருக்கு செத்தா இனிமேல் கவலையே கிடையாது. நீங்க உள்ள பிடிச்சி எங்களை ஏத்த போறீங்களா? வண்டியில ஏத்துங்க, இப்ப ஏத்துங்க. பதினஞ்சு நாள் உள்ள வைப்பீங்க. திரும்ப வந்து நாங்க எப்படி எங்க ஆடு மாடெல்லாம் எடுத்துட்டு நாங்க உள்ள போக மாட்டோமா? உள்ள போ தொடர்ந்து நீங்க போலீஸ் இங்கேயே மூவாயிரம் போலீஸ் வேலை செய்ய போறீங்களா? எங்களுக்கு டைம் வேணும். நோட்டீஸ் நீங்க ரெடி பண்ணது எங்க மக்களுக்கு இன்னும் பொருள் எல்லாம் உள்ள கிடக்கு. எங்க மக்கள் எல்லாம் இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உள்ள இருக்காங்க. நீங்க அவங்கள உயிரோட வந்து உள்ள உடைக்க போறீங்களா? உயிரோட அவங்கள என்ன பண்ண போறீங்க? சின்ன குழந்தைங்க எல்லாம் பொம்பளை எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க, வீட்டை பூட்டிட்டாங்க. தாராளமா போங்க, முடிஞ்சா கதவை உடைங்க.
நீங்க எங்களை சுட்டு எடுத்துட்டு போங்க.
ஏமா இருங்க, கதவை உடைங்க.
பணமா வீட்டுக்கு கொடுக்கல.
ஒரு ஒரே நிமிஷம். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க கண கணக்கெடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கணக்கு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல கணக்கு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்களுக்கு செட்டில் பண்ணிருக்கணும். நீங்க ஏன் பதினாறு வருஷமா இழுத்தடிச்சீங்க? ரெண்டாயிரத்தி எட்டுல கணக்கு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காசை கொடுத்து வெளியே அனுப்புறீங்க. இன்னைக்கு உள்ள பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன எடுத்திருக்கீங்க? அதே ரேட்டு படி கொடுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? அறுநூத்தி முப்பது ரூபா கொடுக்குறீங்க. ஒருங்க ரெண்டாவது அன்னைக்கு கொடுத்த காசு இன்னைக்கு கொடுத்து எப்படி வெளியேற்ற முடியும்?
மேடம் சார் சார் இருங்க, நாங்க ஏங்க இருங்க, நாங்க நாளைக்கு நீதிமன்றத்தை நாடுறோம்.
இப்ப வெளியேறு வெளியேற எப்படி வெளியேறது?
நீங்க நீதிமன்றத்தை காவல்துறை வருவாய்த்துறை மதிக்கிறதா இருந்தா நாளைக்கு எங்களுக்கு நாங்க ஃபைல் பண்ணி ரெண்டு நாள்ல நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்குதோ அதை நாங்க மதிச்சு நடந்துக்கிறோம்.
அதை படி
அப்படி இல்லைன்னா நீங்க இங்க இருக்கிற சுத்து வட்டாரத்தில் இருக்க எல்லாரையும் கிறுக்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு எதிர்வினையா மக்கள் எல்லாம் வருவாங்க, மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும். நீங்க போய் உங்க கலெக்டர்கிட்ட பேசுங்க. உங்க கலெக்டர் நேற்று எவ்வளவு வேகமா வந்து நேரா போய் சந்திச்சாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தேவையில்லாத வேலையை செய்றீங்க. இப்ப இங்க ஒரு உயிர் போனாலும் இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த பையங்க குதிக்க மாட்டாங்கன்னு மட்டும் நீங்க இப்ப ஊன்னு சொல்லுங்க. குதிக்க மாட்டாங்களா? ஊடகத்துறை எல்லாம் பாத்துக்கோங்க. இது இது வந்து இது மாதிரி ஒரு அராஜகம். ஏற்கனவே எங்க வாழ்வாதாரத்தை நிலங்களா கொடுத்துட்டோம் ஏர்போர்ட்டுக்கு, வீடையும் எடுக்கிறீங்க, நிலத்தையும் முடிச்சிட்டீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் இந்த நில கையகப்படுத்துறதுல நடந்திருக்கு. அதை ஆர்டிஓ நீங்க, உங்க கலெக்டர், நிலம் எடுக்கிற தாசில்தாரு, அமைச்சர் எல்லாம் பிரிச்சிருக்கீங்க. இப்ப நாளைக்கு நீதிமன்றத்துக்கு நாங்க போயிட்டா அதுல நீங்க எல்லாம் மாட்டிக்குவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நீதிமன்றம் என்ன சொல்லுதோ
உங்களை கொண்டு வந்து பலியா நாங்க ஒண்ணு சொல்லி எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. தொண்ணூத்தி நாலு நிலம் நில மதிப்பை போட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எஸ்டிமேட்டை போட்டுட்டு நல்லா காவல்துறை கேட்டுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தை மதிக்கல. நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்த எல்லாரும் நீங்க பதில் சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிலம் எடுக்கிற சட்டத்தை இவங்க மதிக்கல. அதை உள்ள உள்ள சொல்லி இங்கே ஏமாத்தி இருக்காங்க. இவ்வளவையும் தப்பு செஞ்சுட்டு காவல்துறையை துணை கூட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு கால அவகாசம் வேணும், தயவு செஞ்சு சொல்றோம். நாங்க எந்த எதிர்வினையும் ஆட்டாம பேசாம இருக்கிறோம்.
பேசாம தான் இருக்கிறாங்க. ஏதாவது
மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல, ஸ்டெர்லைட்ல சுட்டீங்க, உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எங்களுக்கு நூறு சதவீதம் தெரியும், இந்த காவல்துறை நீங்க சுடுறதுக்கு தான் ரெடியா இருப்பீங்க. அடிச்சு ஏத்த போறீங்களா? ஏத்துங்க. எங்களை இன்னைக்கு ஏத்திடுறீங்க, நாளைக்கு எப்படி ஏத்துவீங்க? எங்களை நிரந்தரமா உள்ள வச்சிருவீங்களா அந்த மக்களை? நாங்க எங்க ஆடு மாடெல்லாம் தூக்கிட்டு நாங்க ஏர்போர்ட்டுக்குள்ள தான் போவோம். நீங்க இன்னைக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப எங்க உங்க முடிவு என்ன சொல்றீங்க? நீங்க தெளிவா சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு ஒரு வாரம் வாங்க ஃபீஸ்க்கு நீங்க ஒரு ஆர்டர் போடுங்க, ஒரு வாரம்
இல்ல நேத்து இல்ல இல்ல சார், நேத்து அமைச்சர் பேசும்போது என்ன சொன்னீங்க கலெக்டர்?
இல்ல அதை வேணாம். அமைச்சர் தான் இப்ப சொன்னது, எங்களுக்கு ஒரு வார காலாவாசம் கொடுங்க. இந்த ஒரு வாரத்துல நீதிமன்றம் என்ன முடிவு சொல்லுதுன்னு நாங்க பாக்குறோம். நீதிமன்றம் நீங்க பணத்தை வாங்கிட்டீங்க, நீங்க வெளியே போங்கன்னு எங்களை மாண்புமிகு மதுரை நீதிமன்றம் சொன்னா போறோம். தயவு செஞ்சு
எல்லா பேரும் காலி
பண்ணிடுவோம். அதே மாதிரி
தயவு செஞ்சு நீதி அரசர்கள் எங்களை தயவு செஞ்சு நீதிபதிகளுக்கு இதை கொண்டு போங்க. நம்ம இதுல எடுங்க. இது அத்து மீறி இவங்க பண்றது. நாங்க நீதிமன்றத்துக்கு நாளைக்கு வந்துருவோம்னு தெரிஞ்சு நீங்க இந்த வேலையை செய்றீங்க.
அதான் என் பாயிண்ட். அதான்
வேண்டாம். நீங்க சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நாங்க தொடர்பு கொண்டு தான் இருக்கோம். நீங்க இன்னும் ஸ்ட்ரென்த்தை இறக்கலாம்னு நினைக்கலாம், எங்களை என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கலாம். இதெல்லாம் நல்லதுக்கா? உங்களை நம்பி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற திமுக அரசு நாசமா போச்சு. இதோட இந்த பிரச்சனை நீங்க இப்ப அத்துமீறி சரிங்க, நீங்க வழி விடுறங்க. அந்த பெண்களுக்கோ யாருக்கோ ஒரு காயம் இல்லாம, உள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு காயம் இல்லாம, இளைஞர்களுக்கு காயம் இல்லாம நீங்க போய் அவங்களை அப்புறப்படுத்துங்க பார்ப்போம். ஆனா எங்க பெண்களுக்கோ வீட்டுக்குள்ள இருக்கவங்களை நீங்க அடிச்சு கதவை உடைச்சு ஏதாவது ஆச்சு, நீதிமன்றத்திலிருந்து பொதுஜனங்களுக்கும் நீங்க எல்லா இந்த தென் தமிழகத்தில் இருக்க தேவேந்திரருக்கும் நீங்க பதில் சொல்லணும். இதுக்கு முழு காரணம் இந்த ஆடியோ தான்.
மாவட்ட நிர்வாகம் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தானே இருக்கீங்க. இப்படி என்ன இப்ப வன்முறையில ஈடுபட்டு
நீங்க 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 உங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு கையகப்படுத்துறதுல ஆள் ஆளுக்கு அஞ்சு கோடி பத்து கோடி நீங்க ஏமாத்திட்டு போறதுக்கு நாங்களா கிடைச்சோம்? உயிரோட விளையாடாதீங்க.
ஒரு வாரம் என்ன பிரச்சனை?
ஒரு நிமிஷம், எங்களுக்கு ப்ராப்பரா டைம் வேணும். பத்து பேர் மண்ணெண்ணெய் வச்சிருக்கான். பத்து பேரும் நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டோம், கொளுத்திட்டு செத்துருவான். இந்த பாவத்துக்குலாம் நீங்க தான் பதில் சொல்லணும். இது ஃபுல்லா அப்புறம் பரவும் தென் தமிழகம் முழுக்க. யாரும் எல்லா வீடியோவும் எல்லா பக்கமும் போயிடுச்சு. இப்ப நீங்க குமிச்சதும் எல்லாரும் எல்லா ஊர்லயும் ரெடி ஆகிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு காவல்துறை பலிகடா வேணாம். அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. காவல்துறை தயவு செஞ்சு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், அவங்கள ஒரு வாரம் டைம் கேட்க சொல்லுங்க எங்களுக்கு. நாங்க அதுக்கு ஒத்துக்கிறோம். ஒரு வாரத்துல எங்களால ஆர்டர் வாங்க முடியாட்டி வெளியேறிக்கிறோம். பொருளை எடுத்துட்டு நாங்க வெளியே போயிடுறோம்.
நாங்க அப்படி இருந்தா உங்கள்கிட்ட நாங்க போமான்னு சொல்லவே இல்லை. எங்களுக்கு மாற்று புரியும் செஞ்சு கொடுத்து தான் வேற என்ன கேட்கலாம். போமான்னு சொல்லவே இல்லை எப்பயுமே. எங்களுக்கு மாற்று
இந்த தேர்தல் நீங்க ஊரை விட்டு போங்கன்னு யாராவது நோட்டீஸ் கொடுத்தீங்களா?
பாதி வீட்டுக்கு பணம் செலுத்தல.
ஒரு மாசம்
பணம் வாங்காம நீங்க இடிக்க வரீங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடியாவது நோட்டீஸ் ஒட்டிருக்கணும். இந்த மாதிரி ஏற்பட்டிருக்காங்க, எடுக்க ஏதாவது சொல்லிருக்கோம்.
தண்டோரா
எதுவுமே சொல்லாம திடீர்னு இன்னைக்கு வந்து எடுப்பேனா எங்க போவோம் நீங்க சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்ல, இவங்க தான் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க.
ஒரு வாரம் டைம் கொடுங்க, அவ்வளவுதான். இந்த தேதியில எடுக்க போன ஏதாவது நீ எதுவுமே பண்ண கிடையாது. காசு கொடுத்து இல்ல அடுத்த நாளே வந்து
நீங்க எந்த நீங்க சட்டத்தையே பின்பற்றல. இப்ப இது வந்து அராஜகம், அத்துமீறி வந்திருக்கீங்க.
ஒரு வீட்டு கொடுத்து
பணம் கொடுத்தா பணம் கொடுத்தா பண்றீங்க. பணம் இன்னைக்குள்ள என்ன சீடு பண்ணி கொடுங்க, இன்னைக்குள்ள வேலை பண்ணி கொடுங்க.
காசு கொடுத்து அடுத்த
நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்துருக்கீங்க கணக்கு எடுத்து ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்துருக்கீங்க, இருபத்தி நாலுல கொடுக்குறீங்க.
பணம் கொடுக்காத விட்டு இப்ப
காவல்துறை காவல்துறை கேளுங்க, காவல்துறை
சொல்லுங்க.
சார், காவல்துறை நண்பர்கள் கேட்கிறோம் சார், எஸ்பி சார், காவல்துறை நண்பர்கள் கேட்கிறோம். அதாவது.